இந்த பாவத்தில் மனிதர்கள் ஈடுபடுவதற்கு உலகத்தின் தொடர்பு காலிபாக மிகைத்திருப்பதால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப இரக்கம் வந்து. நான் சொல்லிட்டேன், நபியை அனுப்பி வச்சிருக்கேன், வேதத்தை இறக்கி வச்சிருக்கேன், புத்தியும் தந்திருக்க விளங்கத்துக்கு இத்தனையும் செஞ்ச பின்னால கூட ஷைத்தான் நஃப்சுடைய தூண்டுதலின் காரணமாக இந்த உண்மை நிலையை தத்ரூபமாக விளங்குவதற்கு தவறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று அல்லாஹுக்கு வகானபில் முஃமினீன ரவுஃபர் ரஹிமா, தன்னுடைய ஹபீபுடைய உம்மத்துகள் மீது அல்லாஹு கானபில் இன்னல்லாஹ லதூ ஃபல்லின் அலன் நாஸ் அலா ஸுல்மிஹிம், இந்த அநியாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் கிருபையாளனாகத்தான் இருக்கிறான் என்றும் அல்லாஹ் சொல்லி, இந்த கிருபையின் தக்காதா, இதன் தேட்டம், கொந்தளிப்பு, எப்படியாவது இவர்களை மன்னித்து விட வேண்டும் என்று அல்லாஹுக்கு ஆசை. விளங்காததன் காரணமாக உலகத்தின் செட்டப் அமைப்பு என்ன அவனை சிக்க வைத்து விடுகின்றது என்றால், அல்லாஹுக்கும் தனக்குமான நேரடியான ராஜபாட்டை உணர முடியாமல் இடையில் கிராஸ் செய்யக்கூடிய பல்வேறு பொருட்கள் இவனுடைய வாழ்க்கை சம்பந்தப்படுத்தப்படுவதால் இதன் மூலமாக அல்லாஹ் தான் கொடுக்கிறான் என்ற சிந்தனை நீங்கி இந்த பொருள் தானாகவே நமக்கு லாபத்தை தருகின்றன, தீங்கை ஏற்படுத்துகின்றன என்ற சிந்தனை மனிதனுடைய உள்ளத்தில் இடம்பெற்று அவர்கள் நாசமாக போய்விடுவார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து இந்த பாவத்தை, இந்த சேற்றை பூச்சி பூச்சி கொண்டு என்னுடைய முன்னால் வந்து நிற்கக்கூடாது. ஏன் தெரியுமா? முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்து மக்கள் கை கொட்டி சிரிப்பாங்க. மற்ற நபிமார்களுடைய உம்மத்துகள் இவர்களா முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்து என்பதாக கை கொட்டி சிரிப்பார்கள். எந்த உம்மத்துக்கும் கொடுக்காத மாபெரும் பாக்கியமா மன்னிப்பு மன்னிப்பு என்ற ஒன்றை இலவசமாக இதை தந்தால் நான் பகரமாக தருகிறேன் என்று சொல்லாமல் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த மக்ஃபிரத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அதனால் தான் நான் உங்களை மன்னிக்கிறேன் என்று பாவம் செஞ்சவன் தான் மன்னிப்பு கேட்க முதலாளிட்ட தப்பு செஞ்சுட்டு திரும்ப அவனுக்கு தேவை இருக்கு, இவ்வளவு நாள் நம்ம தேவையெல்லாம் கொடுத்துட்டாரு, அப்படி உபாசம் செஞ்சவருக்கு ஒரு தவறு செஞ்சிட்டோம், அவர் முகத்தில் எப்படி முடிக்கிறது, தன்னை வேற வழியில் திரும்ப அவர் காலிலே போய் விழுந்து சாமி என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் தப்பு செய்யறேன்னு கேட்க வேண்டிய கொடுமை யாருக்கு இருக்கு? தவறு செஞ்சவன் தான் இருக்கு. ஆனால் இங்கே நேர் மாட்டோம். அவன் புறக்கணிச்சிருப்பான், கூப்பிட்டு நான் மன்னிக்கிறவான்னு எவ்வளோ பேர் கேவலம், முதலாளிக்கு எவ்வளோ பேர் கேவலம். ரப்ப என்ன செய்யறான்? அலாமி முஸ்தக்ஃபிரின். இந்த ராவு கேட்க, இந்த இரவு அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அலாமி முஸ்தக்ஃபிரின், உங்களில் யாராவது பிழை பொறுக்க தேடக்கூடிய அஃபிரு, நான் மன்னிக்கிறேன்.